இந்திய நாட்டின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னையில் விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. பெசன்ட் நகர் கடற்கரை அருகே உள்ள பள்ளி வளாகத்தில் துவங்கிய மாரத்தான் ஓட்டம் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்றது. இந்த மாரத்தான் ஓட்டத்தை தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்திய நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா வரும் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. முன்னூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் மாரத்தான் ஓட்டத்தில் பங்கேற்றனர்.
தங்கள் வருகைக்கு நன்றி. Thank you.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.